உடையார் பாகம் மூன்று, அத்தியாயம் முப்பத்து ஒன்று. சீராளனின் இரண்டு சகோதரிகளும் ஒரு தம்பியும் பாடத்தை கவனமாக கேட்டுக்கொண்டிருந்தார்கள். சீராளனின் அம்மா பேசினாள். இது செங்காவி. இந்த செங்காவியோடு மஞ்சள் கலந்தால் இரத்த சிகப்பு வரும். இந்த மஞ்சளோடு வெள்ளை நிறம் கலந்தால் நல்ல சிகப்பு கிடைக்கும். இந்த சிகப்பில் கருநீலம் சேர்த்தால் கருப்பு பளபளப்பாக மாறும். இது மஞ்சள், இது பச்சை, இது மண் நிறம். இது அரக்கி தேய்த்தால் பொன்னிறமாகும். இந்த வர்ணங்கள் நன்கு சுவற்றில் பதியும்படியாக ஒட்ட ஈரம் வேண்டும். நல்ல வெள்ளையை சுவர் முழுவதும் பூசி அந்த வெள்ளைக்கு மேல் கோந்து தடவி அந்த மருந்து ஈரம் காயும் முன்பு மடமடவென்று வரைந்து வர்ணம் தீட்டிவிட்டால் வர்ணமும் அழியாது, எப்போதும் மங்காது என்றாள். சீராளனின் தகப்பன் வெளியே உட்கார்ந்து செங்காவியை புடைத்து புடைத்து துணியில் சலித்து வஸ்திரகாயம் என்ற வித்தையை செய்து கொண்டிருந்தார். மிக மிக நுண்ணிய அளவில் செங்காவித்தூள் ஒரு மரக்குடுவையில் விழுந்து கொண்டிருந்தது. துணியில் நின்ற திப்பியை மறுபடியும் அம்மியில் கொட்டினார். மீண்டும் அரைக்க துவங்கினார். பாவம், பதினைந்து நாட்களாக அரைத்து கொண்டிருக்கிறார். இதற்கு சரியான ஆட்கள் கிடைத்தால் போதும், அவர் ஓவியம் வரைய உட்கார்ந்து விடுவார். உங்களுக்கு கோடுகள் பற்றி மிக தெளிவாக சொல்லிக் கொடுப்பார். ஆனால் காற்றில் பட்ட ஓவியம் மெல்ல மெல்ல களை இழக்கத்தானே செய்யும் என்று ஒரு தங்கை கேட்டாள். சீராளன் அவளை பார்த்து புன்னகை செய்தான். கெட்டிக்காரி என்றான். ஆமாம், அதனால்தான் ஓவியங்களை வெளியே வரையாது உள்ளுக்குள்ளே கருவறை போன்ற இடங்களில் வரைவது வழக்கமாக இருக்கிறது. இப்போது நம்முடைய பணி என்ன? கோவிலில் ஓவியம் வரைவதா? இல்லை, இன்னும் கோயில் கட்டவே ஆரம்பிக்கவில்லையே. பிறகு ஓவியம் வரைவது எப்படி? அப்படியானால் நமது பணி என்ன? திரைச்சீலைகளை வரைவது, திரைச்சீலைகளில் கல் சிற்பங்களுக்கான மாதிரி ஓவியங்களை வரைவது. கல் தச்சர் இப்பொழுதுதான் சொல்லிவிட்டு போனார். வரைந்து பழகுங்கள், துல்லியமான கோடாக இழுப்பதற்கும் தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார். எனக்கு புரியவில்லை அம்மா. கோட்டு சித்திரங்கள் வரைந்து அதற்கு வர்ணம் தீட்டினால் புடைப்பு சிற்பங்களாகவோ அல்லது முழு சிற்பங்களாகவோ செய்து விடுவார்கள். புடைப்பு சிற்பங்களாக செய்வது என்றால் பின்பக்கம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நாம் வரைய தேவையில்லை. ஆனால் முழு சிற்பங்களாக இருக்க வேண்டும் என்றால் பக்கவாட்டு சிற்பங்களையும் நாம் வரைய வேண்டியிருக்கும். அதற்குத்தான் நீங்கள் பழகி கொள்ள வேண்டும். வெள்ளை துணிகள் அவர்கள் வீட்டில் அம்பாரமாய் குவிந்திருந்தன. அதை இறுக்கி கட்ட மடித்து தச்சர்கள் கொண்டு வந்து கொடுத்தார்கள். அதன் மீது வெள்ளை வர்ணம் அடித்து பெரிய ஓலை கொட்டகையில் தூசுபடாமல் வைத்திருந்தார்கள். ஈரம் போன பிறகு வெயிலில் வைத்து உலர்த்தினார்கள்.
தெற்கு பக்க புறம்படியில் கோட்டைக்கு உள்ளே போகின்ற ஒரு நுழைவாயில். அவர்களுக்கு மிக பெரிய குடிசைகள் அங்கே ஒதுக்கப்பட்டிருந்தன. கூரைகள் அதிகம் தாழ வைக்காமல் சற்று உயரமாகவே விட்டிருந்ததால் உள்ளே பகல் நேரத்தில் வெளிச்சம் நன்றாகவே இருந்தது. சமையல் அறையில் புகை போவதற்காக ஓலை தடுப்பை தூக்கி கட்டியிருந்ததால் புகை வெளியே போயிற்று. ஓவியம் வரையும் இடம் மிக சுத்தமாக இருந்தது. வீட்டு வாசலில் கருப்பு நிறத்தில் கணபதியை வரைந்திருந்தார்கள். சரஸ்வதி தேவியின் படம் ஒன்றும் வைக்கப்பட்டிருந்தது. அந்த வீட்டு வாசலில் குதிரையை கட்டிவிட்டு குணசீலன் கீழே குதித்தான். இது ஓவியர் வீடுதானே என்று கேட்டுக்கொண்டே உள்ளே நுழைந்தான். குணசீலனை அவர்கள் வரவேற்றார்கள். உங்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறோம் என்று சந்தோஷமாக சொன்னார்கள். என்ன உதவி செய்ய வேண்டும் என்று பணிவாக கேட்டார்கள். நான்கு சக்கரங்கள் கொண்ட ஒரு தேர் வரைய வேண்டும். வில் தான் தேரின் முக்கிய பகுதி. இதனுடைய நடுப்பகுதியில் அச்சு உட்காரும். மற்ற இரண்டு பகுதிகளில் பீடத்தினுடைய சட்டம் உட்காரும் என்று குணசீலன் சொல்ல அவர்கள் வில்லை சுற்றி கொண்டு சோதித்தார்கள். வில்லை பார்த்து படம் எழுதினார்கள். மெல்ல மெல்ல தேர் அங்கு வடிவம் பெற்றது. அடே அப்பா, அந்த அந்தன இளைஞர்கள் கெட்டிக்காரர்கள்தாம். நடு அச்சிலிருந்து நேராக ஒரு கட்டை, அங்கே இரண்டு சக்கரம், அதன் மீது பீடம், அதன் மீது சாரதி அமர்வு. அந்த இடத்திலிருந்து இந்த இடம் வரை இடுப்பிலும் கழுத்திலும் அந்த கட்டையை இணைத்துவிட்டால் அற்புதம், அற்புதம். குணசீலன் வியந்தான். வாசலில் உட்கார்ந்து வர்ணம் இடித்துக் கொண்டிருப்பது யார்? எங்கள் தகப்பனார் என்று சொன்னார்கள். ஏன் இதை அவர் செய்து கொண்டிருக்கிறார்? ஓவியம் வரைய அவர் ஏன் வரவில்லை? இந்த இடிப்பது என்பது மிக நுணுக்கமான வேலை, அலட்சியமாக செய்யக்கூடாது. அதனால்தான் அவர் உட்கார்ந்து இடித்து கொண்டிருக்கிறார். கடவுளே, அத்தனை மூட்டை காவியையும் இடிப்பதென்றால் வேறு வேலையே செய்ய முடியாமல் போய்விடுமே. ஆமாம், எங்களுக்கும் அந்த கவலை இருக்கிறது. சரி, நான் ஆட்களை அனுப்புகிறேன், நல்ல இளைஞர்களை அனுப்புகிறேன், இடிக்கச் சொல்லிக் கொடுங்கள் என்றான் குணசீலன். அவன் வணங்கி திரைசீலையை வாங்கி கொண்டு வெளியேறினான். வெளியேறிய மூன்று நாழிகையில் அந்த வீட்டு வாசலில் நான்கு இளைஞர்கள் வந்து நின்றார்கள். அவர்களில் இரண்டு பேர் பாண்டிய வீரர்கள். ஒருவன் கங்க தேசத்தவன், மற்றொருவன் நுளம்பபாடி என்ற இடத்தை சேர்ந்தவன். அந்த வீரர்கள் ஓவியரின் காலில் விழுந்து வணங்கினார்கள். தங்கள் குலங்களையும் முன்னோர் செய்த தொழில்களையும் சொன்னார்கள். சீராளனும் அவன் தந்தையும் அவர்களுக்கு வர்ணங்கள் இடிக்க சொல்லிக் கொடுத்தார்கள். பதினாறாவது பாரவண்டி தஞ்சை எல்லையை தொட்டது. பதினேழாவது பாரவண்டியில் முப்பது அடி நீளமுள்ள பெருங்கல் ஒன்று வெளியே கிடத்தப்பட்டு வருவதாக சொன்னார்கள். சக்கரம் உடைந்து போனதை வருத்தத்தோடு தெரிவித்தார்கள். எப்பொழுது வந்து சேரும் என்று தெரியவில்லை என்று கவலைப்பட்டார்கள். பெருந்தச்சரும் கவலையானார்.
குணசீலன் வில் வண்டியை தயார் செய்திருந்தான். இரண்டு உயரமான பெண் குதிரைகளை கொண்டு வந்து வண்டியின் முன்பு கட்டினான். குதிரைகளை மெல்ல நடத்தி அழைத்து போனான். வண்டியின் சத்தத்திற்கு அவை பழக்கப்பட வேண்டும் என்று அவைகளை விரட்டாது நடத்தி கொண்டு போனான். பிறகு இரண்டு இளைஞர்கள் வண்டியின் மீது நிற்க வைத்து அந்த கனத்தோடு வண்டியை இழுக்க வைத்தான். பிறகு குதிரை ஓட்டியின் ஆசனத்தில் அவன் அமர்ந்து வண்டிக்குள் மூன்று பேரை ஏற்றி மெல்ல குதிரையை தட்டி கொடுத்து ஓட்டினான். புல்வெளியில் குதிரை வேகமாக ஓடியது. அற்புதமாய் மேல் ஏற்றி மெல்ல குதிரைகளை திருப்பினான். குதிரைகளும் திரும்பின. புல் சரிவில் வண்டி சுகமாக போக வீரர்கள் உற்சாகமாக கத்தினார்கள். குதிரைகள் மிரண்டன. உடனே கூச்சலிட வேண்டாம் என்று குணசீலன் கட்டளையிட்டான். ஆனாலும் வீரர்கள் அவ்வப்போது சந்தோஷத்தில் இனம் புரியாத கூச்சல்களை செய்து கொண்டுதான் வந்தார்கள். பெருந்தச்சர் வீட்டு வாசலில் வண்டியை நிறுத்தினான். பெருந்தச்சர் வண்டியை பரிசோதித்தார். தானும் ஓட்ட வேண்டும் என்று விரும்பினார். இல்லை ஐயா, இன்னும் வண்டியை பற்றி திடம் எனக்கு ஏற்படவில்லை. நீங்கள் முக்கியமானவர். நீங்கள் இப்பொழுது பயணம் செய்ய வேண்டாம், வேறு யாரையேனும் அனுப்புங்கள் என்று சொல்ல மரத்தச்சர்கள் இப்பொழுது வண்டியில் ஏறிக்கொண்டார்கள். இன்னும் ஐந்து மரத்தச்சர்கள் குதிரையில் ஏறி வண்டியின் அச்சையே கவனித்து கொண்டு வந்தார்கள். குதிரையை நிறுத்தி சக்கரங்களுக்கும் வில்லின் நுனிகளுக்கும் மசக்கு எண்ணெய் விட்டார்கள். வண்டியின் தட்டையான பீடத்தை பிடித்து கொள்வதற்காக மூங்கில்களை நட்டு குறுக்காகவும் கட்டினார்கள். இப்பொழுது ஒரு கூண்டு போல அந்த பீடம் இருந்தது. பிறகு உள்ளே போய் நின்று கொண்டார்கள். ஒரு புலிக்கொடியை கொண்டு வந்து நான்கு கம்புகளில் எது உயரமானதோ அதில் ஒரு மரத்தச்சன் இருக்க கட்டினார். வண்டியை நன்றாக ஓட்டினான். ஒரு குலுக்கல் இல்லை, ஒரு ஆட்டமும் இல்லை, தூக்கி தூக்கி போடுதல் இல்லை. எல்லாவற்றையும் அந்த வில் தாங்கி கொண்டது. மக்கள் அந்த விசித்திரமான தேரை பார்த்தார்கள். என்னவோ மிதந்து வருவது போல இருக்கிறதே என்று வியந்தார்கள். இளவரசரின் முன்னே அந்த வண்டி ஓட்டி காண்பிக்கப்பட்டது. இளவரசர் அந்த தேரை தான் ஓட்ட விரும்பினார். ஆனால் அவரையும் குணசீலன் பணிவாக மறுத்தான். அருண்மொழிப்பட்டன் குதிரையில் உள்ளே வர இளவரசரும் அருண்மொழிப்பட்டனும் அருகே போய் அந்த தேரை பல்வேறு விதமாக பரிசோதித்தார்கள். இளவரசர் தானே ஓட்டக்கூடாது, நான் ஓட்டலாம் அல்லவா என்று அருண்மொழிப்பட்டன் வண்டியில் ஏறிக்கொண்டான். அப்படியானால் உங்கள் குதிரை மீது ஏறி நான் வரட்டுமா? குணசீலன் அனுமதி கேட்க அருண்மொழிப்பட்டன் தலையசைத்து சரி என்றான். இளவரசர் தன் குதிரையில் தாவி ஏறிக்கொள்ள அவரை சுற்றி மெய்க்காவல் வீரர்கள் விரைவாக குதிரைகளில் அமர வண்டி அரண்மனையை விட்டு வெளியே போயிற்று. உள் அலை வழியாக துரித கதியில் ஓடிற்று. அருண்மொழிப்பட்டன் மிகச் சரியாக அமர்ந்து கொண்டு குதிரைகளையும் சக்கரத்தையும் கவனித்து சரியானபடி வண்டியை திருப்பினான். குணசீலன் குதூகலம் அடைந்தான். மிக நன்றாக ஓட்டுகிறீர்கள். ஆனால் விரைவாக ஓட்டுகிற போது இந்த தேர் என்ன கதியாகும் என்று தெரியவில்லை. எனவே புறம்படியிலிருந்து சற்று விரைவாக ஓடத் துவங்கிவிடலாம் என்று சப்தமாக பேசினான்.
அருண்மொழி பட்டன் சரி, அப்படியே செய்கிறேன் என்றான். மெய்க்காவல் வீரர்கள் குணசீலனை வியப்போடு பார்த்து கொண்டு வந்தார்கள். தஞ்சையிலிருந்து வடக்கு நோக்கி போகும் பாதையில் அந்த தேர் ஓடியது. சொடுக்கி சொடுக்கி குதிரைகளை அருண்மொழி பட்டன் விரட்ட அற்புதமாக அமைந்த மண் சாலையில் பொறி பறக்க தேர் ஓடிற்று. குதிரைகளை சட்டென்று நிறுத்தி பாதையிலிருந்து இறக்கி புல்வெளிகளிலும் ஓட்டி பல்வேறு விதமாக அருண்மொழி பட்டன் ஓட்ட இளவரசர் ராஜேந்திரர் மிக பெரிய கூச்சலோடு வண்டியை பின்தொடர்ந்தார். வண்டி ஒரு மாந்தோப்பின் நடுவே நிறுத்தப்பட்டது. வீரர்கள் கீழே இறங்கி வந்தார்கள். அமர்ந்திருந்த அருண்மொழி பட்டனுக்கு கை கொடுத்து கீழே இறக்கினார்கள். இந்த குலுக்கல் வேறு விதமாக இருக்கிறது. இதனால் உடம்பில் ஒரு புதுவிதமான அசைவு ஏற்படுகிறது. வயிறு குழைகிறது. குதிரைகளை வைத்து ஓட்டுகிற போதே சுகமாக இருக்கிறது. அருகில் உள்ள கிராமத்திற்கு ஒரு மெய்க்காவல் படை வீரர் போய் கிராமத்து மக்களிடம் விஷயம் தெரிவிக்க அந்த மக்கள் குடிநீர் பானைகளோடும் பனை வெல்லங்களோடும் பட்சணங்களோடும் அந்த மாந்தோப்பை நோக்கி ஓடி வந்தார்கள். எல்லோருக்குமே ஏதோ ஒரு உணவு தேவைப்பட்டது. நல்ல வேளையாக பனை வெல்லம் ஒரு குடுவையில் தரப்பட இளவரசர் எடுத்து வீரர்களுக்கும் அருண்மொழி பட்டனுக்கும் வழங்கினார். குணசீலன் கையில் இரண்டு கருப்பட்டி கொடுத்து தானும் ஒன்றை வாயில் போட்டுக்கொண்டார். மக்கள் இன்னும் எடுத்துக்கொள்ளுமாறு வற்புறுத்த அமைதியாக இருக்கும்படி சைகை செய்தார். மக்கள் விலகி நின்றார்கள். இதில் என்ன குறை தெரிகிறது என்று குணசீலனை வினவ, நான் நினைத்த அளவுக்கு வில் வளையவில்லை. இன்னும் நன்றாக வில் வளைய வேண்டும். இன்னும் மெல்லியதாக உறுதியானதாக இருக்க வேண்டும். மேலும் மரங்களும் இத்தனை கனமானதாக இருக்க வேண்டாம். தேக்கு மரங்களை தேர்களுக்கு போடுவது நல்லதே அல்ல. மாறாய் இலுப்பை கட்டைகளும் மாம்பலகைகளும் இழைத்து செய்தால் உறுதியாக இருக்கும். சற்று வளைவாகவும் இருக்கும். மசக்கு எண்ணெய் தடவியது அற்புதம். வண்டி வழுக்கி கொண்டு ஓடுகிறது. அருண்மொழிப்பட்டன் வியப்போடு வண்டியை சுற்றி சுற்றி வந்தான். இப்பொழுதே ஆண் குதிரைகளை கட்டி பார்க்கலாமா? இளவரசர் பரபரத்தார். எல்லோரும் திகைத்து நின்றார்கள். மெய்க்காவல் படையிலுள்ள வீரர்களிடமிருந்து குதிரைகளை வாங்கி சேணம் மாட்டி அதை வண்டியில் கட்டினார்கள். குணசீலன் கலவரத்தோடு வண்டியை சுற்றி சுற்றி வந்தான். இந்த குதிரைகளுக்கும் வண்டியின் வேகத்திற்கும் இணையாகுமா என்று யோசனை வருகிறது. வண்டியை நிறுத்த முடியாது போனால் என்ன செய்வது என்று பயமாக இருக்கிறது. அந்த அளவு வேகம் கூடிவிட்டால் மிக சிரமமாகவும் இருக்குமே என்பதும் ஒரு எண்ணம். ஆனால் இளவரசர் அவன் பேச்சை காதில் போட்டுக்கொள்ளவில்லை. பெட்டை குதிரைகளுக்கு சேணங்கள் மாற்றப்பட்டன. இளவரசர் இப்பொழுது வண்டியில் உட்கார்ந்து கொள்ள அருண்மொழி பட்டன் அருகில் வந்து, சற்று யோசியுங்கள். இப்பொழுது நீங்கள் கட்டியிருக்கிற குதிரைகள் மிகவும் முரடானவை. அவை அமர்ந்து சேணத்தை இறுக்கினாலும் கூட திமிரி ஓடுபவை. நீங்கள் தொலைவில் உட்கார்ந்து சேணத்தை என்ன இறுக்கினாலும் அவை வேகம்தான் காட்டுமே தவிர உங்களுக்கு கீழ்ப்படியாது. வண்டியினுடைய அமைப்பு வேறு எப்படி என்று தெரியவில்லை. நீங்கள் ஓட்ட வேண்டுமா? என்னிடம் விட்டுக் கொடுங்களேன் என்று கெஞ்சினான்.
அதெல்லாம் இல்லை, நீ ஓட்டியது போதும், இப்பொழுது நான் ஓட்டுகிறேன். ஓட்டுங்கள். பெண் குதிரையை விட்டுவிட்டீர்களே, குதிரைகளை இடம் மாற்றி விட்டீர்களே, அதுதான் கவலையாக இருக்கிறது. களைத்த குதிரைகளையும் மறுபடியும் வண்டியில் போட்டு நான் விரட்டினால் ஓடவா செய்யும்? ஆண் குதிரைகளும் வெகு தூரம் ஓடி வந்திருக்கின்றனவே, அதனால் முரட்டுத்தனம் காட்டாது, நானே ஓட்டுகிறேன் என்றார் இளவரசர். வண்டி மாந்தோப்பை சுற்றி வெளியே போயிற்று. மக்கள் ஆரவாரம் செய்தார்கள். என் குதிரைக்கு இடது கண் அவ்வளவாக தெரியாது. அந்த மெய்க்காவல் படை வீரன் கொஞ்சம் தாழ்ந்த குரலில் குணசீலனிடம் பேசினான். நாசமாக போயிற்று. குதிரையை வண்டியில் பூட்டும் வரை என்ன பிடுங்கிக் கொண்டிருந்தாய்? சரக்கென்று குணசீலன் சீறினான். மெய்க்காவல் படை வீரர்கள் துணுக்குற்றார்கள். ஒரு பாண்டிய அடிமை வீரன் இவ்வளவு வேகமாக பேசலாமா என்பது போல ஒருவரையொருவர் பார்த்து கொண்டார்கள். குணசீலன் அருண்மொழி பட்டன் குதிரையில் ஏறி இளவரசருக்கு அருகே செலுத்தினான். ஒரு குதிரைக்கு இடது கண் தெரியாது என்று மெய்க்காவல் படை வீரன் சொல்கிறான். இருக்கட்டுமே, குதிரைகள் நேராகத்தானே போக வேண்டும். ஒரு கண்ணால் அந்த குதிரை பார்த்து கொண்டு கழுத்து திருப்புவதை நானும் பார்த்துவிட்டேன். அதை அனுசரித்து தான் நானும் வண்டி ஓட்டுகிறேன் என்று இளவரசர் பதில் சொன்னார். பிறகு, கவலைப்படாதே குணசீலா, எட்டு வயதிலிருந்து நான் குதிரை ஏற்றம் செய்கிறவன், தேர் ஓட்டுகிறவன் என்றார். ஆற்றை ஒட்டியபடி போகும் பாதையில் தேர் வேகமாக போயிற்று. குதிரை சண்டித்தனம் செய்வதால் எருக்கஞ்செடிகளை ஒடித்து கொண்டு நகர்ந்தது. அருண்மொழிப்பட்டன் வேகம் வேண்டாம், வேகம் வேண்டாம் என்று கத்திக்கொண்டே இளவரசரை கடந்து போக முயற்சித்தான். ஆனால் இளவரசர் அருண்மொழிப்பட்டன் தன்னை விட தாண்டி வேகமாக போகக்கூடாது என்பதில் மும்முரமாக இருந்து குதிரைகளை வேகமாக ஓட்டினார். மெய்க்காவல் படை வீரர்கள் அந்த தேரை துரத்தி கொண்டு ஓடினார்கள். பெட்டை குதிரைகளோ ஓட மறுத்தன. அந்த தேர் வெகு தூரம் போயிற்று. அருண்மொழிப்பட்டன் குதிரையை அடித்து விரட்டினான். இது தன்னுடைய குதிரையல்ல, இளவரசரின் குதிரை என்பது தெரிந்தது. இளவரசர் குதிரை அவனுக்கு சரியாக கட்டுப்படவில்லை. இளவரசர் இல்லை என்று தெரிந்ததால் அது முன்னும் பின்னும் அலைந்தது. மரங்களில் உரசி நிற்க முயன்றது. குதிரையை அடித்தால்தான் சரியாக ஓடும் என்பதால் குதிரையை நன்றாக விளாசினான். தனியே பார்த்து கொண்டிருந்த குணசீலனை, போ, இளவரசரை தொடர்ந்து போ, என் குதிரை உனக்கு கட்டுப்படும் என்றான். குணசீலன் தன் குதிரையை வேகமாக துரத்த இளவரசர் குதிரைகள் வெகு தூரம் போய்விட்டன. தருமன் என்ற நபருக்கு தொன்னூற்றாறு ஆடுகள் வழங்கப்பட்டிருந்தன. அந்த ஆட்டிலிருந்து கிடைக்கும் பாலை கடைந்து நெய் எடுத்து அந்த நெய்யில் விளக்கேற்ற வேண்டும் என்று சொல்லப்பட்டிருந்தது. ஒரு நாளைக்கு ஆழாக்கு நெய் தர வேண்டும் என்று விதிக்கப்பட்டிருந்தது. ஆழாக்கு நெய் தருவது ஒன்றும் சிரமமல்ல. ஆடுகள் இனவிருத்தி செய்தால் அதிலிருந்து கிடைக்கும் பாலும் நெய்யும் கறியும் அவன் குடும்பத்திற்கு போதுமானவை. ஆனால் ஆடுகள் நன்றாக மேய்ந்தால்தான் இனவிருத்தி செய்யும். அவன் ஆடுகளை புல்வெளியிலிருந்து பாதைக்கு ஏற்றி பாதையிலிருந்து அடுத்த புல்வெளிக்கு போக முயற்சித்த போது பெரிய சத்தம் கேட்டது. இரண்டு குதிரைகள் தேரில் கட்டி மிக வேகமாக வந்தன.
என்ன செய்வது என்று தெரியாமல் தருமன் திகைத்து போனான். மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.